ஹலோ ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சிக்கனில் தேங்காய் வறுத்தரைச்சி எப்படி செய்ய போகிறோம்னு பார்த்துக்கலாம். ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு காய்கறி எல்லாம் போட்டு தான் செய்கிறேன். முருங்கைக்காய் மூணு முருங்கைக்காய், கொஞ்சம் ஒரு வெள்ளை பூசணிக்காய் மூணு, தக்காளி, சின்ன வெங்காயம் போட்டாச்சு. தேங்காய் எண்ணெயில் ஊற்றி சின்ன வெங்காயம் போட்டு ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா இது பண்ணி எடுத்துக்கலாம், வேக வச்சுட்ருக்கோம். அதுக்கு தேவையானது தேங்காய் வறுத்துக்கலாம் முதல்ல பாருங்கள். அதுக்கு ஒரு மூடி தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, பெரிய சோம்பில் ஒரு அரை ஸ்பூன், குருமிளகு ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்து கரு செவக்க வறுத்து விட்டுக்கலாம். நல்லா செவக்க வறுத்ததுக்கப்புறம் போட்டு நல்லா செவக்க இதே இதே கலர் வரணும். இந்த மாதிரி செவக்க வறுத்து விட்டுட்டு நல்லா மணம் வறுத்து நல்ல மணம் வரும். அப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயிலு, ரெண்டு மூணு ஸ்பூன் ஆயிலு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் நல்லா சதைச்சது நல்லா இலக்கி விட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சியில் ஒரு ஸ்பூன், பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி கட் பண்ணதை அதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா ஃப்ரை. கல்லுப்பு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தக்காளி ஒன்று உடஞ்சி வரும்போது மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் மல்லித்தூள். நல்லா இது நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் மல்லித்தூள் வீட்டில் அரைச்சதுனால தான் அது கலராக இருக்குது. மூணு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டதுமே சிக்கன் நல்லா கழுவி வச்சதை போட்டுக்கலாம். அதில் சிக்கன் போட்டுட்டு நல்லா இலக்கி விட்டுட்டு அப்படியே ஒரு அரை, அதுக்கு நிறைய வேண்டாம் தண்ணி, ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றி வேக வச்சுக்கலாம். ஒரே ஒரு விசில் விட்டுக்கலாம். ஒரு விசில் விட்டு வச்சாச்சு. ஒரு விசில் விட்டதுமே காய்கறி எல்லாம் போட்டுக்கலாம். இது வெள்ளை பூசணிக்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு தொலியோடு தான் போட்டிருக்கேன், முருங்கைக்காய் மூணு, இது மூணையும் போட்டு தேங்காய் நம்ம வறுத்தரைச்சி தேங்காய் இருக்குங்க அரைச்சி வச்சது அதையும் அதில் ஊற்றி ஒரு அந்த கழுகுன மிக்சியில் கழுகுன தண்ணியை மட்டும் ஊற்றிட்டு ஒரு விசில் விட்டு நமக்கு வேக வச்சா போதும். ஒரே ஒரு விசில் தான் விடணும், இல்லைன்னா முருங்கைக்காயில் வெந்து உடஞ்சி போயிடும். அதனால் ஒரு விசில் விட்டால் போதும்.
இந்த அளவுக்கு தான் குழம்பு இருக்கும், சாறு இருக்கணும். அப்புறம் கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் போட்டு ஒரு விசில் விட்டு நமக்கு இதே அளவுக்கு தான் இருக்கணும். இதுக்கு மேலே தண்ணி ஊற்றினா தண்ணி ரொம்ப போகணும். ஒரு விசில் விட்டதும் பாருங்கள், முருங்கைக்காயெல்லாம் உடையாமல் நல்லா கரெக்டாக வந்திருக்கு. குழம்பு பாருங்க ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ரெடி. நெய் நெய் சாப்பாடும் கறி குழம்பு வறுத்தரைச்சி தேங்காய் குழம்பு கறியும் போட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல் சாப்பாடு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், sub sub like share subscribe பண்ணுங்கள். பாருங்க, நெய் சாப்பாடும் வறுத்தரைச்ச தேங்காய் கறியும் சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மட்டும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரெண்டே ரெண்டு விசில் விட்டு பாகம் கரெக்டாக எல்லாமே பார்த்து எடுத்தேன்னா சூப்பராக இருக்கும். டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், சப்போர்ட்டிங். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, உடம்புக்கு முடியலை, அதனால தான் போடலை. சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.